26ல் வந்து அவர் தான் வரணும், அவர் தான் வருவார்.
பெண்களுக்கான எப்போவுமே முன்னுரிமைகளுக்கு எப்போவுமே எங்களுக்கு டிவிகேல இருக்குது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை மாலை மதுரையில் நடைபெறுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அச்சாரமாக விஜய் தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டின் மீதான எதிர்பார்ப்பு கூடியுள்ளது. சுமார் 750 ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு ஏற்பாடுகள் நடந்து வந்த நிலையில் அவை 95% முடிவடைந்துள்ளன. இந்நிலையில்தான் மாநாட்டு திடலை பார்க்க திரளாக மக்கள் அப்பகுதியில் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக மாநாட்டு திடலை பார்ப்பதற்காக பல பகுதிகளில் இருந்தும் பெண்கள் திரளாக பங்கேற்றுள்ளனர். நம்முடன் பேசிய அவர்கள் அதிமுக, திமுக என இரண்டு பெரிய கட்சிகளின் ஆட்சியில் மக்கள் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் இனி மாற்றம் தேவை, அந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவர் விஜய்தான் என்றும் நம்பிக்கை தெரிவித்தனர். அதோடு தங்கள் வாக்கு விஜய்க்குத்தான் என்று உற்சாகத்தோடு கூறிய அவர்கள் தற்போதைய சூழலில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டது என்றும் தினசரி வாழ்வில் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்தும் வேதனை தெரிவித்தனர். அத்துடன் முந்தைய ஆட்சியாளர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வதாக வெற்று வாக்குறுதி அளித்தும் அதை நிறைவேற்றாமல் மாணவர்கள் மற்றும் குடும்பங்களை ஏமாற்றியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஸோ அண்ணா வந்து என்ன சொன்னாங்களோ எங்களுக்கு ஃபஸ்ட்டுருந்து சொன்னது தான், பெண்களுக்கான எப்போவுமே முன்னுரிமைகளுக்கு எப்போவுமே எங்களுக்கு டிவிகேல இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாங்கள் மாநாடுக்கு வர மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ இது பெண்கள் வாக்கு வந்து அப்போ அதிக அளவு தமிழக வெற்றி கழகத்துக்கு.
கண்டிப்பாக அண்ணாக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. எங்கள் ஓட்டு எப்போவும் சப்போர்ட் அண்ணாக்கு இருக்குது.
பெண்களோட வாக்கு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் அதிகமாக இருக்கும். என்ன ரீசனாக இருக்குன்னா, நியூ ஃபேஸ் வராங்க, ஸோ ஹோப் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து 2025 வந்து இந்தியாவில் வந்து எந்த அளவுக்கு பெண்கள் மேலே உள்ள இம்பேக்ட் இஷ்யூஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, அதை வந்து சால்வ் பண்ணி தருவாங்க. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்குது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்க கட்சியில் இருக்கவங்க அதை செய்கிறேன் செய்கிறேன்னு எதுவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவ்வளோவா எதுவும் செஞ்சது இல்லை. ப்ளஸ் அப்போ அந்த டைமிங் மட்டும் அது ஓட்டு போகிற செக்ஷன் வரப்போ மட்டும்தான் ஏதாவது ஒரு இது செய்கிறாங்க. ஆனால் இவர் வந்து முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறாரா, அதனால ப்ளஸ் இதில் ஓட்டு போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஐ மீன் இவர் தான் வரலான்ட்டு எதிர்பார்க்குறோம் எல்லா பேருமே.
கம்மிங் 26 கண்டிப்பாக விஜய் சார் தான் வரணும், அவர் தான் வரணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
தமிழக வெற்றி கழகத்திற்கு பெண்கள் ஓட்டு அதிகமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது கண்டிப்பாக நடக்குமா?
யா கண்டிப்பாக நடக்கும். ஏன் பெண்கள் ஓட்டு மட்டும் சொல்கிறீங்க? ஆண்கள் ஓட்டும் அதிகமாக தான் வரும். ஏன்னா பசங்களும் ஃபேன்ஸ் நிறையா பேர் இருக்காங்க, இன்க்ளூடிங் கேர்ள்ஸ்.
இல்லை, என்ன ரீசன்காண்டி பெண்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன ரீசன்?
நல்லது நடக்கணும் தான், கண்டிப்பாக நல்லது நடக்கணும்.
இல்லை, இதுக்கு முன்னாடி நடக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அப்படின்னு இல்லைப்பா,
இல்லை என்ன நல்லது நடக்கும்னு குறிப்பிட்டு சொல்லுங்க ஏதாச்சும் ஒன்று. இதெல்லாம் நடக்கும்
குறிப்பிட்டு அதாவது வந்து பெண் குழந்தைங்கள் சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்களுக்கு வரைக்கும் சேஃப்டினஸ் வந்து ரொம்ப முக்கியம் சார். இப்போ நாட்டில் என்னென்னமெல்லாம் நடக்குது அதெல்லாம் நினச்சி ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஆன் the spot வந்து விஜய் சார் வந்து போயிடுறாரு. என்ன நடக்குதோ, நெகட்டிவாக என்ன நடக்குதோ மக்களுக்கு, நாட்டில் என்ன நடக்குதோ அது வந்து இந்த அஜித் குமாருக்குள்ள பண்ண இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப கொடூரமான விஷயம். அதுக்கெல்லாம் வந்து நேர்லேயே போய் பார்த்து எல்லாமே பண்ணார். எனக்கு வந்து என்னன்னா, நான் 2 பாயிண்ட் தான் சொல்ல விரும்புகிறேன், வேறு எதுவும் நான் பேச விரும்பல. தான் நான் சொல்கிறேன் என்னன்னா,
நீங்க சொல்ற ரீசன் பெண்கள் போடுறதுக்கான காரணம்?
ஒரு பாதுகாப்பு வேணும் எங்களுக்கு, பாதுகாப்பு வேணும். இன்னொன்று வந்து குடும்ப பாங்கான பெண்கள் வந்து விலைவாசிகள் அதிகமாக இருக்குது. சமைக்கிற பொருள்லேருந்து எல்லாமே வாழ்வாதாரம் வந்து ரொம்ப அதிகமான விலைகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் குறையணும். கண்டிப்பாக சார் செய்வார், அந்த நம்பிக்கை இருக்குது. இன்னொன்று வந்து அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாமுக்கு பெண்கள் படிக்கிறாங்க இல்லையா, இன்க்ளூடிங் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் படிக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த நீட்டில் நம்ம மார்க் ஸ்கோர் ஹை ஸ்கோர் பண்ணணும், படிக்கணும் படிக்க சார். அதனால டெப்ரெஷனாக நிறைய குழந்தைங்க வந்து சைக்காட்டிக் டாக்டரை போய் பார்த்து கூட அவங்க டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இன்கேஸ் நான் பார்த்த வரைக்கும் அந்த நீட்டுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வேணும். இன்னொன்று வந்து மெயின் திங் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க பாட்டிமார்கள் வரைக்கும் வந்து சேஃப்டினஸ் ரொம்ப முக்கியம். நீட்டுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்ப்பா. அது ஒன்று.
இப்போ நீட்டுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அது முன்னாடி எடப்பாடியும் அது பண்ணல, ஏடிஎம்கே பண்ணல, டிஎம்கே பண்ணல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவர் வந்து மாநில அரசுல வந்து எப்படி நீட்டை நிப்பாட்ட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை நீட்டாக ஏதாவது ஒரு ஸ்டெப் அவர் எடுக்கணும். அதாவது நான் எப்படி சொல்லுன்னு தெரில, ஏதாவது ஒரு ஸ்டெப் அவர் எடுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நம்பிக்கையில ஓட்டு போடுவோம்.
ஆமாம், எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து விஜய் சாருக்கு தான் நாங்கள் ஓட் போடலான் இருக்கோம், முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா வந்து இப்போ தொடர்ந்து வந்து எனக்கு வந்து மெயின் திங் இன்னொன்று வந்து என்னென்னா, அவர் வந்து இங்கே மாநாடு நடத்திட்டு போகும்போது மக்களும் சேஃபாக போகணும், அவரும் சேஃபாக போகணும். அவருக்கு வந்து மித்த பொலிட்டீஷியன்ஸ் ஏடிஎம்கே, டிஎம்கே, யார் பிஜேபி, எனி திங் அந்த கட்சியிலேருந்து இவருக்கு எதுவும் வந்து பிரச்சனை வந்துடக்கூடாது. இவருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக வந்துட்டு நல்லபடியாக இது பண்ணிட்டு இப்போ 26ல் வந்து அவர் தான் வரணும், அவர் தான் வருவார். My name is Bhagyalakshmi. எங்கள் ஃபேமிலி எல்லாருமே விஜய் சார் தான் ஓட்டு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நியாயம் பிறக்கணும்ல, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், பார்த்துருவோம்.
மாநாடு நாளைதான் நடக்கிறது என்றாலும் கடந்த சில நாட்களாக மதுரை சுற்றுவட்டாரத்தினர் அதனை ஒரு சுற்றுலா தலம் எனும் ரீதியில் அணுகி செல்ஃபி எடுத்து வருகின்றனர்.